Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோவில் பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் எல்லாருமே வந்து யூடியூப் கண்டிப்பாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுவோம். இந்த யூடியூப்பில் வந்து எக்கச்சக்கமாக நமக்கு பிடிச்ச வீடியோஸ் நிறையவே இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து நிறைய சாங்ஸ் கூட நம்ம வந்து கேட்டு அந்த சாங்ஸை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்காக நிறைய வழியை வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். இப்போ யூடியூப்பில் வந்து டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த டவுன்லோட் ஆப்ஷன் எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது ஏன் நம்மளோட கேலரியில் டவுன்லோட் பண்ண முடிய மாட்டேங்குது, கேலரியில் டவுன்லோட் பண்ண முடியுமா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த யூடியூப்பில் வந்து ச எக்ஸாம்பிளுக்கு என்னோட சேனலில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ என்னோட சேனலில் நான் வந்து சர்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து வீடியோஸ் வந்துடுச்சு. ஸோ இந்த இருக்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன்.
Hi friends, welcome back to our channel. என்ன?
இப்போ இந்த வீடியோ வந்து வந்துருச்சு. இப்போ இது நம்ம கீழே பார்த்தோம்னா இதை வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி விட்டோம்னா இதில் வந்து டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம இப்போ கிளிக் பண்ணால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, டவுன்லோடுங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். ஃபஸ்ட் வந்து டவுன்லோட் குவாலிட்டி வந்து ரெண்டே ரெண்டு குவாலிட்டி மட்டும், மீடியம் குவாலிட்டியும் லோ குவாலிட்டியும் மட்டும்தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியம் அப்படின்னு போட்டு ஹை குவாலிட்டியில் நமக்கு வந்து வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம யூடியூப் வந்து ப்ரீமியம் பே பண்ணாமல் இருந்தால் ம மந்த்லி வந்து one forty nine something rupees வந்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து நம்ம பே பண்ணி வச்சுருந்தோம்னா வீடியோவை வந்து பேக்ரவுண்டில் நம்ம வந்து ப்ளே பண்ண முடியும். வீடியோ ப்ளே பண்ணி வச்சுட்டு நம்ம லா ஃபோனை வந்து லாக் பண்ணாலுமே பேக்ரவுண்டில் ப்ளே ஆகிட்டு இருக்கும், ஆட்ஸ் வராது. அண்டு நம்ம வீடியோஸை வந்து ஹை குவாலிட்டியில் டவுன்லோட் பண்ணிக்கிட முடியும். இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் வந்து யூடியூப்பில் வந்து அஃபிஷியலாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இது வந்து டவுன்லோட் பண்ண வேண்டியது வந்து மீடியம் அண்ட் லோ குவாலிட்டியில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட முடியும். இப்போ நான் வந்து மீடியமில் வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு இதில் வந்து டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்குறேன். இப்போ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா தெரியும், டவுன்லோடிங் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோ டவுன்லோடட் அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாகவே டவுன்லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ இது டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு ஃபுல்லாகவே பேக் வந்துருங்க. இப்போ இது கீழே வந்து நம்மளோட ஐக்கான் இருக்கும் பாருங்கள், ஆப்ஷன் ஐக்கான். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்மளோட பேஜ் வரும். இந்த பேஜ் உங்களோட பேஜ் வந்த உடனே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், இந்த ஒரு வீடியோ தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ண வீடியோ. மீதி கீழே இருக்கக்கூடிய எல்லாமே யூடியூப் வந்து நமக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய இந்த வீடியோஸ். ஸோ நம்ம இதில் வந்து இன்னொரு செட்டிங்ஸ் இருக்குது. அந்த செட்டிங்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த டவுன்லோட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து டவுன்லோட் ஓவர் ஒய்ஃபை ஒன்லி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா ஒய்ஃபைல மட்டும்தான் அவங்களோட youtube video வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம இதை ஆன் பண்ணிடலாம். அடுத்து இருக்கக்கூடிய இந்த ரெக்கமெண்ட் டவுன்லோட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேக் வந்துட்டு இந்த பேஜில் நம்ம அந்த டவுன்லோட்ஸை கிளிக் பண்ணிட்டோம்னா இந்த கீழே வந்து வீடியோஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாது. ஸோ நம்ம என்னென்ன வீடியோ டவுன்லோட்ஸ் பண்ணுறோமோ அந்த வீடியோ மட்டும்தான் இதில் வந்து சேவ் ஆகி இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் அந்த செட்டிங்ஸில் போயிடலாம். செட்டிங்ஸில் போய்ட்டு டவுன்லோட்ஸில் போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அவைலபிள் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுதான் நமக்கு ரொம்ப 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 முக்கியமானது. இதில் வந்து இருபத்தி நாலு புள்ளி மூணு ஒன்பது ஜிபி ஃப்ரீ அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து இருபத்தஞ்சு ஜிபி வந்து யூடியூப் வந்து நமக்கு இருபத்தஞ்சு ஜிபி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இப்போ நம்மளோட மொபைல் ஃபோனில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா mobile phone memory card and internal ஸ்டோரேஜில் வந்து வீடியோவை டவுன்லோட் பண்ணணும் டவுன்லோட் பண்ணணும்னு நிறைய வழிகளை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே யூடியூபோட கைட்லைன்ஸுக்கு வந்து அகைன்ஸ்ட் ஆனது. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் யூடியூப் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க சைடில் இருந்து அந்த ப்ரீமியம் அப்படிங்கிற ஃபியூச்சர் வந்து நம்மளோட யூடியூப் ஆப்பில் இருந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து அக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் யூடியூபோட ஃபுல் வியூவாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் இருபத்தஞ்சு ஜிபி வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வீடியோஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட முடியும். நீங்கள் இந்த வீடியோஸை வந்து யூடியூபுக்குள்ளே வந்து மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தேவையில்லாமல் வேறு வேறு எந்த ஒரு வழிகள்லையுமே வீடியோவை வந்து gallery க்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படி நீங்கள் பண்ணுற பட்சத்தில் யூடியூப் தரப்புல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்டை வந்து பேன் பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த யூடியூப் கொடுத்துருக்க ஃபியூச்சரை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி யூடியூப் தரப்பில் அஃபிஷியலாக யாருமே அவங்களோட ஃபோனுக்கு இண்டிவிஜுவலாக அந்தந்த எந்த வீடியோஸுமே டவுன்லோட் பண்ண முடியாது அப்படிங்கிறத நான் வந்து கடைசியாக சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவல் என்ன லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.